என்ன மன்னிச்சிரு ஜெயா.
சின்ன வயசுல இருந்து எனக்கு அவனை பிடிக்கும்னு தெரிஞ்சு அவன் கூட எப்படி தப்பா நடந்த.
அம்மா ஒண்ணு இல்லம்மா.
என் மனசுக்குள்ள உனக்கு தெரியாம ஏதாவது இருந்திருக்கானே.
ஐயோ, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லடி. ஒரு நாள் போட்டு கட்டுற பக்கம் போனண்டி, கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தாண்டி. உனக்கு பிடிச்சவனாச்சும் நான் குடிச்சேன். அதோட அவனை விடவே கூடாதுன்னு நினைச்சேன்டி. உன்னை நினைச்சுதாண்டி இந்த பாவத்தை கலைச்ச.
என்கிட்ட சொன்னியா? சொல்லிருந்தா குழந்தைய சாவடிக்க விட்டுருப்பேனாடி.
ஐயோ ஜெயா, என்ன மன்னிச்சிரு. ஐயோ, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல ஜெயா.
எல்லாமே முடிஞ்சு போச்சு போடி.
ஜெயா, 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 அம்மா.
ஹலோ ஹலோ, எட்டா தள்ளி போ.
வா சோகே, எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேன்.
என்ன சாப்பிட்ற?
அதாவது சொல்லு.
ஏய் ஓட்டத்தை காலி, வாடா வாடா வாடா, நம்ம புள்ளைங்கெல்லாம் வந்துக்கிறாங்க, வாடா.
அண்ணா சொல்லுண்ணா.
இந்தா ஒரு ஃபுல்லு, ரெண்டு பீரு, ஒரு அத்தோ, நல்லா காரமாக வாங்கி சொல்லு.
ஆ ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
அண்ணன் சொன்னேன்னு சொல்லு.
ஆ சரிண்ணா சரிண்ணா, சொல்கிறேன் சொல்கிறேண்ணா சொல்கிறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் போ போ போ. நீ என்ன வேணா பண்ணு. இப்போ இங்கே என்ன நடக்குது, எங்கே தட்டினா எவனை தூக்கலாம், எல்லாமே எனக்கு தெரியும். நாம தான் இங்கே எல்லாம், புரியுதா? ஏய் வாடா வைடா.
ஆ இந்தாண்ணா.
அவனு ஏய், அவனுக்கு தான் என்ன பத்தி தெரியாது, முறையிறான். ஆ, உனக்கு தெரியாது, சிரிக்கிற.
ஏய்.
காலா.
Lascia stare.
ஆ ஏய் ம் ம்
Ammucciami chistu pi mia, a settimana che viene vengo e mu piglio.
ஏய், இங்க என்னடா? கம்னாரு.
ஏய் டேய்
டேய் டேய் கூட, டேய் ஏந்திரா,
என்னடா
டேய்
வா வா வந்துடுறோம்.
என்னடா ஆச்சு?
ஏய், யாருன்னு தெரியல, எவனோ ஒருத்தன் வந்திருக்கான்டா. வா போலாம், பார்க்கலாம் வா. வாடா.
வரேன்டா, இரா இரா.
ஏய் சீக்கிரம் கூட்டுமாடா,
டேய் டேய் பச்சை, டேய் பச்சை, வாடா. நீ போடா, வாடா.
சீக்கிரம் வாடா. ஏய் மச்சான், நான் அப்படி போகிறேன், நீ அந்த சைடு வந்துடுங்க சரியா? டபுளாக இருண்டா பார்த்து.
என் பொண்ணு நல்ல சோக்கு, அவளுக்குன்னு யாரும் இருக்காதுங்க, விட்றாத சோக்கு. என் பொண்ணு ரொம்ப நல்லவ. ஆ.
ஏய் மச்சான் சைலண்டா வரவையா? ஏய் பொறுமை பொறுமையா வாடா.
யாராவா?
மச்சான் ரைட்டாரா.
விடாரா. யாராவா? ஏய் மச்சான் கீழே போறா, கீழே போயிட்டு பாடுறா. யாரா அவன்? நம்மள சுத்து போடுறான்.
பா தடிப்பா.
தடியா? என்னடா பண்றது? ஏய் சுகே, ஏய்
ஏய் நீ உள்ள போ, சின்ன பையன் பார்க்க கூடாது போ.
ஏய்
மச்சான் பாடுறா.
நம்மளை போலீஸ் சேர்த்துல
ஆ
ஆமா மச்சான்.
இதுவும் சேர்த்து தேட்டோம்.
ஆ.
தூக்குடா.
வந்தவொடனே பிரச்சனையா?
ஆறாயக்கா நான் இல்லைன்னது அங்கே போயிருப்பாங்க. அதில் என்ன தப்பு?
அவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் ஓடுறது எனக்கு என்னமோ சரியா தெரிலப்பா.
அண்ணா
யாரா அந்த பொண்ணு?
வாமா, என்னம்மா விஷயம்?
ரங்கன் இல்லையாண்ணா?
இருக்காரு, வாம்மா.
என்னாச்சு? ஏ ஏ எந்திரிம்மா, எந்திரிப்பா, எந்திரி. என்னாச்சு? ஏன் பழுவுற?
அண்ணா டெய்லி என் கூட இந்த பக்கம் வருவாளண்ணா ஜெயா. அந்த சோக பையனால மாசமா இருக்காண்ணா.
ஆ, நீ போம்மா, நீ போம்மா வீட்டுக்கு. நீ போ, நான் பார்த்துக்கிறேன். டேய் ஜெகா, நீ போய் அந்த சோக்கு பையனை கூட்டு வாடா. பஞ்சா, சேட்டுக்கு ஃபோன் போடு.
ஆ, இதோ போடுறேன்பா.
அவளோட ஆசை கனவு எல்லாம் உன்னை பார்த்து தானா. நீ எவ்வளோ தப்பு செஞ்ச, ஆனா இப்போ உன்னை ஊரே பார்த்து மதிக்குதுல்லண்ணா. அதே மாதிரி அவனும் மாறுவான்னு உயிருக்குயிரா நம்புனானா.
சேட்டு ஃபோனே எடுக்கலப்பா.
இல்லைன்னா அப்புக்கு போடு.
சரிப்பா.